Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொரு பதிவு என்ன, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் எப்படி உங்களுக்கு தக்க சமயத்துல உதவுவாருங்கிறதுக்கு ஒரு பெரிய கதை ஒண்ணு. மராட்டியில பக்த துக்காராம், அவர் பேர் என்ன, அவ சிவாஜி, வீர சிவாஜி, அப்படியெல்லாம் அவ வாழ்ந்த காலத்துல பக்த துக்காராம் வந்து ஒரு பெரிய ஆசிரமத்துக்கு வரார் அவரோட குருவை பார்க்கறதுக்கு. அவர் வந்து பண்டரிபுரம் கிருஷ்ணனை பத்தி நிறைய பாடியிருக்கார், வச்சிருக்கார். அவரோட மகிமைகள்லாம் நிறைய. அந்த அவளுடைய பாட்டுங்கிறது நம்ம ஊர்ல அஷ்டபதி மாதிரி அவளுக்கு பஜன் அபங்குன்னு சொல்லுவா. அது முகலாயர் ஆட்சி காலம் அவெல்லாம் இருக்கும்போது, அந்த முகலாயர் ஆட்சி காலத்துல நிறைய பேர் படம் எடுக்கிறது அதெல்லாம் வந்து சர்வசகஜம். இவ வந்து மராட்டிங்கிறதுனால மராட்டி லாங்குவேஜ்ல நிறைய அபங்கங்கள் பாடுவா. அந்த ஆன்மீக சக்தி அங்க மராட்டியில நிறைய இருந்தது. அந்த பக்த துக்காராமும் இவர் கூட சேர்ந்துண்டவர் யாருன்னா ராமதாசர். இவ ரெண்டு பேரும் எப்போதும் பஜனை பாடல்கள் இதுல பூஜை இதுல பண்றதுல ரொம்ப ஒசந்தவா. அதுல இந்த ராமதாசர்ங்கிறவர் ஒரு பெரிய ஆசிரமமே வச்சுட்டு இருக்கார். அந்த ஆசிரமத்துக்கு என்ன பண்ணுவாருன்னா, மராட்டி மன்னர் வீர சிவாஜி எப்போ டைம் நமக்கு டைம் கிடைச்சாலும் அவருக்கு அங்க அந்த ஆசிரமத்துக்கு வருவார். இவர் பூஜை பண்ற அந்த ஆஞ்சநேயர் விக்கிரகத்தை, அழகு ததும்புற அந்த விக்கிரகத்தையும் உட்காந்து மெய்மறந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். அவ செய்யற அந்த பூஜைகளையும் அப்படியே மனசுக்குள்ளர வாங்கிப்பார், சந்தோஷப்படுவார். இந்த சிவாஜியோட இது வழக்கம். அப்போ சிவாஜிய கொல்லணும் அப்படின்னு தந்திரமா இவ வந்து இவர் இந்த குடிலுக்கு ஆசிரமத்துக்கு வந்திருக்கார், ராமதாசரோட ஆசிரமத்துக்கு வந்திருக்காருன்னு அவனோட எதிரிகள் எல்லாம் பிளான் பண்ணி இவரை அட்டாக் பண்ணணும்ட்டு படை வீரர்கள் எல்லாம் அனுப்பிச்சுட்டான். இதை எப்படியோ அந்த ராமதாசர் கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சு அப்படியே மெதுவா வாசலுக்கு வர, வெளியில வந்து எட்டி பார்த்தா இந்த இவாள்லாம் இவரை கொல்றதுக்கு ரெடியா இருக்கா. இவரோ சிவாஜியோ நல்ல உச்சத்துக்கு போயிட்டார், மெடிடேஷனுக்கு, ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டார். அவரோட பூஜைய கலைக்க விரும்பல இவர். உடனே என்ன பண்றார், தன்னோ மானசீகமா ஆஞ்சநேயரை கும்பிடுறார். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, சிவாஜியை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னதுதான் தாமசம். எங்க இருந்தோ வந்தது 4 காட்டு குரங்கு.
காட்டு குரங்குகள்லாம் வந்து அங்க இருக்கிறவாளை எல்லாரையும் துவம்சம் பண்றது. அங்க இருந்தவா அத்தனை பேரும் ஏன் இது நடக்கிறதுன்ட்டு துண்டை காணும் துணியை காணும்னு எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த யாரு சிவாஜிய பழி வாங்கணும்னு யாரு அந்த இவன் அனுப்பிச்சானோ முகலாய மன்னர்கள், அவன் போட்டுட்டு போயிட்டான். இவரை நிஷ்டை கலைஞ்சு தியானம் கலைஞ்சு பூஜை முடிஞ்சு வெளியில வரார் சிவாஜி. வெளியில வந்த உடனே தான் இவருக்கு தெரியறது, நமக்கு எதுவுமே தெரியாம இருந்துட்டோமே, இவாதான் நம்மளை காப்பாத்திருக்காருன்னு ராமதாசர் கிட்ட வந்து கேக்குறார். என்ன நடந்தது, என்ன ஒரே அலங்கோலமா இருக்கு, போட்டது போட்டபடி அப்படியே கடிச்சு கொதறின மாதிரி இருக்கு, இந்த வாள்கள்லாம் உடைஞ்சு அந்த மாதிரி மோசமா இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு அவர் கேட்கிறார். ராமதாசர் சொல்றார், உன்னை காப்பாத்தினது உன்னோட தெய்வம் ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு முன்னாடியே இவர் தானே பிரேயர் பண்ணிக்கிறார். ஆஞ்சநேயா வா சீக்கிரம் வந்து உன்னோட பக்தனை காப்பாத்துன்னு சொல்றார். அதுக்கு காரணமான தன்னை சொல்லவே இல்லை. நீ பக்தி பண்ணிட்டு இருந்த உன்னை போய் கொல்றதுக்கு முகலாய மன்னர்கள்லாம் ஆளை அனுப்பிச்சிட்டா எனக்கு செய்யறது, நான் போய் உன்னை எழுப்ப முடியாது, நீ பூஜையில இருக்க தியானத்துல இருக்க, ஆனா உன்னை காப்பாத்தி ஆகணும், ஆஞ்சநேயரை கூப்பிட்டே வந்துட்டான் உன்னை காப்பாத்துறதுக்கு, இதுதான் நடந்தது அப்படின்னு அவர் சொல்லி பெருமிதப்படுறாரு ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் நாம எப்ப பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்றோம். ஆனா வடக்கே எல்லாருமே சியாராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அடுத்த பதம் சியாராம் சொல்லுவா. அயோத்தியா பக்கம் போயிட்டேன்னா சியாராம் சொல்லுவா நிறையா. ஜெய் ஸ்ரீராம். அந்த ராமர் மந்திர்ல பாட்டு கேட்டுட்டே இருக்கோம். ராமன் நாமா சொல்றதுக்கு யாரும் வெக்கப்பட மாட்டா, எல்லார் காதுலயும் விழற மாதிரி சத்தமா சொல்லுவா. நாம சத்தமா பேச மாட்டோம் இல்லையா நம்ம கோவில்கள்ல. ஏதானு ஒருத்தர் ரெண்டு பேர் பஜனை பண்ணினா அங்க நடக்கும். மற்றபடி யாரானு பிரேயர் பண்ணினா அந்த ஊர்ல அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் உள்ளர நுழையும் போதே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டே தான் உள்ளர நுழைவா. அது காதுல விழுந்து கூட இருக்கிறவா இன்னும் 4 பேர் சத்தமா சொல்லுவா. இப்படிதான் நம்மளுடைய பக்தி வழக்கம் பெருகணும். அந்த பக்தி பெருக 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 நமக்கு அவன் வந்து நிப்பான், அப்படியே சத்தியமா வந்து நிப்பான். இந்த ஒரு ஒரு கோவில்லையும் ஒன்னொன்னு விசேஷம். அயோத்தியால பெரிய கோவில் இழைச்சு கட்டியிருக்கார் அந்த அயோத்தியா ராமர். ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்குன்னு இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு இருக்கு. கீழே கோவில், மேல பஜனை, அடுத்தது ஒரு ஒரு ஃப்ளோர்லயும் ஒன்னொன்னு வச்சுட்டு இருக்கா. அங்க அவ இருக்கிறவாள்லாம் பேசினா. ஆனா இந்த கோவில் பார்க்கறதுக்கு ராத்திரி 10 மணி வரைக்கும் போய் நீ ராமனை பார்க்கலாம். காத்தால அதிகாலை 5லேருந்து உண்டு தரிசனம். 5லேருந்து நான் ஸ்டாப்பா ராத்திரி 10 மணி வரைக்கும் பார்க்கலாம். அந்த க்ளோசிங் அதெல்லாம் கிடையாது. அந்த பூஜை நடந்துட்டே இருக்கும். முடியிறவா தயவு செய்து போய் பார்த்துட்டு வாங்கோ. அந்த ராம ஜென்ம பூமியை மிதிச்சுட்டோ கண்ணில் ஒத்திண்டு வாங்கோ. போறவா பக்கத்துல அதோட நிக்காம நைமிச்சாரண்யம் சித்திரக்கூடம் அதையும் கிளப் பண்ணிட்டு போயிட்டு வாங்கோ. எல்லாரும் இந்த ஆன்மீக பயணத்தை நன்னா எப்பப்போ டைம் கிடைக்கிறதோ அப்பப்போ அனுபவிச்சுக்கணும். இந்த வீர சிவாஜி அவனோட உயிரை காப்பாத்தின ஆஞ்சநேயருக்கு எல்லாரும் அங்க பொதுவாகவே அங்க நிறைய ஆஞ்சநேயர் கோவில், நம்ம ஊர்ல பிள்ளையார் இருக்கிற மாதிரி அங்க ஆஞ்சநேயருக்கு பூஜை நடந்துட்டே இருக்கும். அந்த செந்தூரத்துலதான் அந்த ஆஞ்சநேயரே இருப்பார். அந்த கலர்ல தான் எல்லா கோவில்லையும் ஆஞ்சநேயர். எல்லாரும் பூஜை பண்றதுன்னா ஒரு மாலை, அந்த ஊருக்கே உரிய வழக்கமான அந்த மாலை. நம்ம ஊர் மாதிரி அர்ச்சனை எல்லாம் கிடையாது. ஒரு சில ஊர்ல அவ வழக்கப்படி அப்படியே நாம பூஜை பண்ணணும். ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா வெளியில கடைகள்ல கோதுமையில செஞ்ச ஸ்வீட் பாக்ஸ் அது மட்டும் கொடுக்குற வழக்கம், எடுத்துட்டு போவா. அதை நைவேத்தியம் பண்ணிட்டு திரும்ப உன்கிட்ட வந்துடும். நீ 4 பேருக்கு கொடுக்கலாம் உன் கையாலேயே. நம்ம ஊர் மாதிரி பொங்கல் சுண்டல் அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு அவாலே பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த காசியை பார்த்தாலும் அந்த இதெல்லாமும் கிடையாது. அது பேர் என்ன, சுத்தம் அசுத்தம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அழுக்கு ஆச்சாரம் அதெல்லாம் கிடையாது. அதே தான் இங்கேயும் அவன் ராமன் வந்து பட்டு உடுத்திண்டு விதவிதமான அழகான இதுல காட்சி அங்க நடந்துட்டு இருக்கிற ஸ்லோகங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கும். ஸோ உச்சரிச்சு சொல்லிகிட்டே இருக்கிறவா அதெல்லாம் காதுல வாங்கிட்டு அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி மராட்டியே சிவாஜிக்கு அருள் கொடுத்த ஆஞ்சநேயரை பார்க்கும்போது நாம ராமர், ராமர் இல்லாட்டா ஆஞ்சநேயர் எங்க வருவார்? ராமரே ஆஞ்சநேயரை சகோதரான்னு அணைச்சிட்டது தானே. அந்த மாதிரி ராமர் வந்தாச்சுன்னா இணை பிரிய மாட்டார் ஆஞ்சநேயர். அதுக்காக இந்த ராமர் அயோத்தியா பேச்சு வந்தது. இந்த ஆஞ்சநேயரை நாம மானசீகமா எப்போ எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் வந்து நிற்பார். அதனால யார் எவ்வளவு முடியுமோ ராம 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 ராமான்னு எழுதுங்கோ. ஆஞ்சநேயர் சனிக்கிழமை ஆச்சுன்னா எழுதுங்கோ, வடமாலை சாத்துங்கோ, அங்க போய் நன்னா பஜனை பண்ணுங்கோ. ராமர் சந்நிதி கிடைச்சதுன்னா நன்னா பஜனை பண்ணுங்கோ. தெரிஞ்சவா அறிஞ்சவா வீட்டுல 2 2 நிமிஷம் 5 5 நிமிஷம் பஜனை பண்ணலாம். ராம நாம வெறுமனை சொல்லிட்டு வரலாம். இதுக்கெல்லாம் மதிப்பு ரொம்ப நிறையா. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அந்த மராட்டி சிவாஜியை காப்பாத்தின ஆஞ்சநேயர் மாதிரி நம்மளையும் எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு வந்தவர் தான் ஆஞ்சநேயர். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.